Hi friends, welcome to Chandra's Kitchen. Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் Restaurant style கோவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த Restaurant style கோவக்காய் ஃப்ரை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு செய்யக்கூடியது. இது வந்து நான் day in my life video போட்டிருக்கும் போதே சொல்லியிருந்தேன், பெலாசோவில் ஒரு கோவக்காய் ஃப்ரை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவக்காய் ஃப்ரையோட பேர் பார்த்திங்கன்னா ivy gourd salt pepper அப்படின்றதான் இதோடைய பேர். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் வந்து கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். 300 கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் மைதா வந்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு. இது போட்டுட்டு இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இருக்கிற தண்ணி வந்து அந்த மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ முதல்ல இந்த மாதிரி நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம். பஜ்ஜி மாவு மாதிரிலாம் நம்ம வந்து கலந்து வைக்கக்கூடாது. இது வந்து நார்மலாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கணும். கோவக்காயில் வந்து நம்ம என்னென்ன ரெசிபிஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோன்ற லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோவக்காய் நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கலந்து வச்சிடுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் வைக்க வேணாம். தண்ணி விடுற மாதிரியெல்லாம் வச்சுருக்க வேணாம். ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம வந்து பொரிச்சிடலாம். இப்போ நம்ம கோவக்காவை ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் கோவக்காய் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கோவக்காவை இதில் வந்து போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி உதுத்தா மாதிரி போட்டு விடுங்க. இது நல்லா டீப் ஃப்ரை ஆகிட்டு நம்ம வந்து பொரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து காரமும் கம்மியாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், குழம்பு சாதம்னு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை சாப்பிடலாம். ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாக செய்யக்கூடிய ஃப்ரை இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து லைட்டாக வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். உடனே வந்து நம்ம கரண்டி போட்டோம்னா அது மாவு தனியாக கோவக்காய் தனியாக போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நிறுத்தி அதுக்கப்புறமா நம்ம வந்து கலந்து விடலாம். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இது ரொம்ப வந்து சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி.
இப்போ வந்து கோவக்காய் வந்து நம்ம நல்லா திருப்பி விட்டாச்சு. இப்போ வந்து கோவக்காய் பாருங்கள், நல்லா வந்து கிறிஸ்பாக ஆக ஆரம்பிச்சிருக்கு. மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக அந்த கோவக்காவோடைய டேஸ்ட் வந்து நமக்கு உள்ளே வந்து கிடைக்கும். இது நல்லா சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கோவக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற கோவக்காங்களையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் இந்த கோவக்காய் ஃப்ரையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.